Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களைப் போன்ற ஆன்மீக அன்பர்களோடு இறைவனை பற்றிய பெருமைகளையும் அருளாளர்கள் பற்றிய அருமைகளையும் பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்னைக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பதிவு, யாருடைய குரு பூஜை? மாணிக்க வாசகருடைய குரு பூஜை வருகிறது. வருகிற இருபத்தி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. manikkavasagar அப்படின்னு சொல்லும் பொழுதே உண்மையில ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவருடைய இயற்பெயர் நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனா இறைவன் மாணிக்கமான வார்த்தைகள், மணியான வார்த்தைகளை வைத்து திருவாசகம் எழுதியதால் இறைவன் அருளால் அவர் மணிவாசகர், manikkavasagar என்றெல்லாம் அழைக்கப்பட்டார். ஆனா அவருக்கும் நமக்கும் தான் பக்தியால எந்த அளவு தொடர்பு சொல்லி மாளவே மாளாது. குரு பூஜை அப்படின்னு சொல்றோம். அது என்ன குரு பூஜை? மனிதர்கள் நமக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பிறந்த நாள் தான் கொண்டாடுவோம். ஆனா ஞானியர், அருளாளர்கள் இறைவனோடு கலந்த தினத்தை தான் குரு பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனி மாசம் வந்தாலே கோயில் அப்படின்னு போற்றப்படுகின்ற சிதம்பரத்துல கொண்டாட்டமா இருக்கும். யாரெல்லாம் வருவா? ஆருத்ராவா தேவர்களும் தெய்வங்களும் தில்லையில தான் இருப்பாங்க. ஆணி திருமஞ்சனமா அங்கதான் இருப்பாங்க. அப்படி பல தேவர்களும் தெய்வங்களும் வந்து ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடை ஆதிரை நாள். ஆதிரை நாளாகட்டும், வருடத்தில் வரக்கூடிய ஆறு அபிஷேகங்களாகட்டும், ஏங்க தினம் தினம் ஆகட்டும், தில்லையில பாத்தீங்கன்னா தெய்வங்களும் தேவர்களும் பக்தர்களும் அப்படியே சிவபெருமானை தீட்சிதர்களோடு சேர்ந்து கொண்டாடி மகிழ்வார்கள். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மூத்த சைவர் அறிஞர் என்று போற்றப்படும் திருவாசகத்தை சொன்னாலே ஏன் தெரியாது, கண்ணீர் அப்படியே வரும். அப்படிப்பட்ட திருவாசகத்தை நமக்கு அருளி செய்த manikkavasagar திருவாதவூரில் பிறந்ததால் வாதவூரர். பெரிய பாண்டிய மன்னனிடம் முதலமைச்சர் பதவி, பாண்டிய நாடு மதுரையில முதலமைச்சரா இருந்தார். ஆனா ஒரு சமயம் குதிரை வாங்க செல்லும் பொழுது, உங்களுக்கு அந்த சரித்திரம் தெரியும், அதனால சுருக்கமா சொல்றேன். குதிரை வாங்க மன்னனுக்காக அவர் செல்லும் பொழுது திருப்பெருந்துறையில் குருந்த மரத்திற்கு அடியில் சிவபெருமானால் குரு வடிவத்தில் ஆட்கொள்ளப்பட்டு தன் பதவி பலரும் பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் சுவாமியை வணங்குறதே ஒரு பதவி கிடைக்கணும்னு.
ஆனா இவரு நிறைய படிச்சவர், பெரிய பதவி, முதலமைச்சர் பதவி மன்னனுக்கு. ஆனா அது அத்தனையும் வேண்டான்னு சுவாமியை எப்ப கண்ணால கண்ணும் கண்ணும் நோக்கினாரோ அன்றிலிருந்து அனைத்தையும் துறந்து நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு சிவபுராணம் பாடத் துவங்கி எவ்வளவு அற்புதமான பதிகங்களை நமக்கு கொடுத்திருக்கார். இதுக்கு முன்னாடியே நம்ம சிவபுராணத்தின் மதி மகிமை அப்படின்றத அடியேன் Sakthi Vikatan நேயர்களோட ஒரு தடவை பேசியிருக்கேன். சிவபுராணம் வேற ஏதோ வீட்டுல மட்டும் பாடப்படுறதில்ல, ரொம்பவே மங்களமான ஒரு அற்புதமான பாடல். அதனால தினம் தினம் பாட வேண்டும். சொல்ல போனா எல்லா சிவாலயங்கள்லயும் பாருங்களேன், அதிகாலை திருப்பள்ளி எழுச்சி, அதுவும் manikkavasagar பாடியது. சுவாமி வந்து வலம் வருவார். பள்ளி அறைக்கு அம்பாள் சன்னதிக்கு தான் பெரும்பாலான திருக்கோயில்ல போவார். அப்படி சுவாமியினுடைய திருப்பாதங்களோ அல்லது திருவுருவச் சிலையோ அந்தந்த கோயிலின் ஐதீகத்தின்படி திருக்கோயிலை வலம் வந்து பள்ளி அறைக்கு செல்லும் பொழுது பக்தர்கள் கூடி சிவபுராணம் பாடுவாங்க. அடுத்தது நிறைவா பள்ளியறை பூஜை. ஊஞ்சலில் இருக்கும் பொழுது அவர் பாடிய திரு பொன்னூசல் அப்படின்ற பாடல். அப்படி பாத்தீங்கன்னா எவ்வளவோ திருமுறைகளும் திரு இசைப்பா, திரு பல்லாண்டு இத்தனை இருந்தாலும் சுவாமிக்கு எப்பொழுதும் அந்த திருவாசகத்தின் மீது ஒரு தனி பிரியம்தான். ஏன்? சுவாமிக்கு ஒரு பக்கத்துல அவரின் துணைவி உலக நாயகி சிவகாம சுந்தரி ஒரு பக்கத்துல இருந்தாலும் எல்லா திருக்கோயில்கள்ல பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் manikkavasagar தான் இருப்பார். ஒரு பக்கம் அம்பாள், இன்னொரு பக்கம் மாணிக்க வாசகர்னா எந்த அளவு அந்த காதலால் மதுர பக்தியால் சிவபெருமானை அடைந்தார். நாம கூட பெண்கள் தான், ஆண் பெண் இதெல்லாம் அப்ளிகேஷன் ஜெண்டருக்காக எஃப் எம் இதெல்லாம் பண்றோம். ஆனா ஆணோ அலியோ அறிவையோன்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். ஆணோ பெண்ணோ மூன்றாம் பால் இனத்தவரோ எல்லாருமே பெண்கள் தானா. சுவாமி ஒருத்தர் மட்டும்தான் ஆனா நம்ம எல்லா ஜீவாத்மாக்களும் அந்த பரமாத்மாவோட சேருவதுதான் இந்த வாழ்க்கை பயணம். அப்படி manikkavasagar பல தலங்கள் போகல. சம்பந்தராது நிறைய தலம் போயிருக்காரு, நிறைய திருமுறைகள் அங்கங்க பாடியிருக்காரு. ஆனா இவர் பாத்தீங்கன்னா மதுரை, திருக்கழுக்குன்றம், திருவண்ணாமலை, உத்தரகோசமங்கை, திருப்பெருந்துறை அப்படின்னு விரல் விட்டு எண்ணக்கூடிய சில தலங்கள் தான் போயிருக்காரு. அவருடைய வாழ்க்கையின் நிறைவான பகுதி தில்லை.
இன்னைக்கும் சிதம்பரம் அங்க போங்க, ஒவ்வொரு கோயில் கோபுரத்தின் வழியாகவும் நால்வர், சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், manikkavasagar, நான்கு பேரும் ஒவ்வொரு வாயிலின் வழியாக வந்து சுவாமியை பார்த்திருக்காங்க. நம்ம வீட்டுல பெரியவங்க சொல்லுவாங்க, ஏன்பா இப்படி இருக்க, ஒரு நாலு பேர் பாக்குற மாதிரி நாலு பேர் போன பாதையில போயேன். அந்த நாலு பேர் யாரு தெரியுமா? ரொம்ப நாளா யாருன்னு தெரியல. அந்த நாலு பேரு தான் இந்த நால்வர் சமயக்குறவர்கள். இவர்கள் போன ஏதாவது ஒரு பாதைனாலும் சிதம்பரத்துக்குள்ள சுவாமியை போய் பார்க்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கும் சிதம்பரத்துல பெரும்பாலான பக்தர்கள் சென்று சுவாமியை தரிசிக்கிற பாதை கிழக்கு வாயில். அதுதான் பாத்தீங்கன்னா manikkavasagar சென்ற ஒரு அற்புதமான நுழைவு வாயில். உள்ள போகும் பொழுது அப்படி மேல பாத்தீங்கன்னா சுதை சிற்பத்துல தில்லைவாழ் அந்தணர்கள் பூரண கும்பத்தோடு மாணிக்க வாசகரை வரவேற்கும் தோரணையில ரொம்ப அழகா இருக்கும். அவர் போன பாதை எளிமை, என்ன எதுவுமே தெரிய வேண்டாம், சுவாமி மேல அன்பு, காதல். அப்படியே அழுதா யோசிச்சு பாருங்க, வீட்டுல ஒரு குழந்தை அழுது, ஒரு மூணு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ இருக்கால, ஒரு குழந்தை ரொம்ப அழுதுண்டே இருந்தா அம்மாக்கு பாவமா எந்த குழந்தை மேல இருக்கும்? ரொம்ப ஆரோக்கியமான இருக்கிற குழந்தைய அம்மா நல்லா தான் பாத்துப்பாங்க. ஆனா அழற குழந்தை மேல கொஞ்சம் கூடுதல் பரிவு இருக்கும். ஏம்மா அழற, உடம்ப கெடுத்துக்காதப்பா, அழாதப்பா, தொண்டை வலிக்கும், என்ன வேணும்னு சொல்லு. இந்த இரக்கம் அம்மாக்கே வருதுன்னா சுவாமிக்கு வராதா? அழுதா உன்னை கண்டிப்பா பெற்றிடலாம்னு நம்பிக்கையை கொடுத்தவர் manikkavasagar. அழுது அழுது அடி அடைந்த அடியார், பால் நினைந்தூட்டும் தாயினும் சால, அவருடைய வரிகள். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, அவருடைய வரிகள். இப்படி ஒரு ஒரு பாடலுமே இதுக்கு முன்னாடியே இதை நான் பதிவு பண்ணிருக்கேன். மேற்கத்திய நாட்டுல ஒரு பெண்மணி கருவுற்று இருந்திருந்தார். அப்ப அவர் வயித்துல இருக்கிற குழந்தை அசைவற்று இருந்தது. எதனாலன்னு தெரியல. ஆனா டாக்டர் அப்பாயின்மெண்ட் பேசிஸ்ல தான் அங்கெல்லாம் பார்க்க முடியும். நம்ம ஊர் மாதிரி சட்டுன்னு போய் பார்க்க முடியாது. அந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு வெயிட் பண்றாங்க. குழந்தைக்கு வயித்துல அசைவே ஏன் இல்லைன்னு ஒரு அம்மாவுக்கு எவ்வளோ பதறும். அப்ப யாரோ சொல்ல கேட்டு திருவாசகத்தை கேட்டு அந்த குழந்தை அந்த திருவாசகத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு அசைவு கொடுத்ததாம். அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு பேரானந்தம். அப்ப மொழி தெரியல, அதனுடைய அர்த்தம் புரியல, யார பத்தி பாடினாங்கன்னு தெரியல, யாரு பாடினாங்கன்னு தெரியல. ஆனா இதெல்லாம் தாண்டி அதுல ஒரு பாடல்ல இருந்த உயிர் ஒரு உயிருக்கு அசைவு கொடுத்ததுன்னா நம்ம செம்மொழியாம் தமிழ் மொழியை தெரிஞ்சு அது நடராஜ பெருமானை சிவபெருமானை பல மூர்த்தங்களில் பாடப்பட்டதுன்னு தெரிந்து manikkavasagar அழுது குழந்தை மாதிரி பாடி இறைவனோடு கலந்தார் என்பதும் தெரிந்து தமிழால் திருவாசகமும் பாடத் தெரிந்து கொஞ்சம் முயற்சி செய்தோம்னா அதனுடைய பொருளும் புரிந்து கொள்ளலாம். அப்ப எப்பேற்பட்ட பேரானந்தம். நிறைய ஊர் போறார், நிறைவா சிதம்பரத்துல உட்கார்ந்துட்டார். யாரு? manikkavasagar. இன்னைக்கும் திருப்பெருந்துறைன்னு ஒரு கோயில் உண்டு. சிவபெருமானே வேற ஒரு மாறு வேடத்துல போறார்.
போய் நிக்கிறார். சார் உங்களோட பாட்டெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நம்ம மாணிக்க வாசகரை பார்த்து கேட்கிறார். இவரும் எல்லா பாடலையும் சொன்னார். சுவாமி நின்றபடி எழுது எழுதினார். manikkavasagar அமர்ந்தபடி சொன்னார். இதுக்கான சான்று நம்ம சிவபுராணத்தின் நிறைவு வரியில வரும். தில்லையுட்கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து எங்க சிவன் அடி கீழ் அப்படின்னுவார். அப்படி சுவாமி நின்றபடி எழுதுறாராம். manikkavasagar அந்த எல்லா பாடலையும் சொன்னாராம். அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்களும் நமக்கு கிடைச்சிருக்கு. ஐம்பத்தி ஓரு பதிகங்கள் சிவபுராணம் துவங்கி அச்சோ பதிகம் ஈராக ஐம்பத்தி ஓரு பதிகங்களும் நம்ம கிட்ட இருக்கு. அப்படி சுவாமி எழுதி manikkavasagar எழுதின சிவ திருவாசகத்துக்கு சுவாமி சைன் போட்டார். அவர் கையொப்பம் இடுகின்றார். அழகிய திரு சிற்றம்பலமுடையான் அப்படின்னு எழுதி, ஏன்னா அவர் பக்தியில எதெல்லாம் எழுதினாரோ தெரியாது, விளம்பரத்துக்கு எழுதல, அவர் பக்தி பரவசத்துல அன்புல காதலில் எழுதுகின்றார்ன்றதுனால சுவாமி எல்லா பாட்டையும் எழுதி அவருடைய கையொப்பமும் இட்டு, அதை விட பெருசா என்ன ஏதாவது ஒரு ஃபார்ம் அதை வந்து பெரிய ஒரு அரசு அலுவலகத்துல ஒத்துக்கணும்னா கெசட்டட் ஆபீசர் சைன்வாங்க. அது மாதிரி சுவாமியே கையெழுத்து இட்ட பிறகு அதை விட அங்கீகாரம் திருவாசகத்துக்கு இருக்குமா? இருக்காது. அடுத்த நாள் தில்லை தீட்சிதர்கள் சுவாமியினுடைய திரு கதவம் திறக்கும் பொழுது தில்லை சிற்றம்பலமுடையான் அவருடைய திருப்பாதங்களில் இந்த திருவாசகம் சுவாமியால் எழுதி கையொப்பம் இட்டது இருக்கு. யார் எழுதுனாங்க? இங்க யாரோ மாணிக்க வாசகராமே, சுவாமி திருவடியில கிடைக்குதே, சுவாமி கையொப்பம் இட்டிருக்கின்றாரே, அவரை அழையுங்கள் என்று தில்லைவாழ் தீட்சிதர்கள் அழைக்க ஆணி மகம் வரார். வந்த உடனே கேக்குறாங்க, சுவாமியே அங்கீகாரம் பண்ணது, இப்ப நீங்க அதுக்கான விளக்கம் சொல்ல முடியுமா? அவர் பார்த்தாரு, நான்லாம் கூட விளக்கம் சொல்லதும் முயற்சிக்கிறேன், ஆனா பாருங்க அவர் சுவாமியே பார்த்தார். இதுக்கான விளக்கம் என்ன தெரியுமா? என்ன? தோ இந்த நட்ராஜா தான் அதுக்கான விளக்கம், இந்த தில்லை கூத்தபிரான் தான் அதற்கான விளக்கம்னு அப்படியே நடந்து போனார். சுவாமியோட அத்தனை பேர் பார்க்கும் பொழுது தீட்சிதர்கள் சாட்சியாக சுவாமியோட ஆணி மகம் அன்று இரண்டரை கலந்து விட்டார். அப்பேற்பட்ட மாணிக்க வாசகருடைய குரு பூஜை எல்லா கோயில்களையும் விமரிசையா நடக்குது. இந்த தடவை வரப்போறது ஞாயிற்றுக்கிழமை தான். அதனால அன்பர்களே, இவருடைய திருவாசகத்தை கேட்டால் அவ்வளவு புண்ணியம். இந்த ஆன்மாவுக்கான உணவு திருவாசகம் தான். அது என்னன்னே தெரியலனாலும் கல்லையும் உருக்கிவிடும். அப்ப நம்மையும் உருக்கும், இறைவனையும் அது வந்து நம்ம பக்தியால உருக்கிடும். அதனால நாம சுவாமியோட கலக்கணும் தானே. என்னதான் இங்க நல்லா வாழ்ந்தாலும் மறுபிறவி எடுத்து இந்த பூமியில ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுன்றது நான் அதுதானே நம்ம எல்லா சிவபக்தர்கள் கிட்டையும் ஒரு ஆழமான ஒரு எதிர்பார்ப்பு. அதனால ஞாயிற்றுக்கிழமை குளிச்சுட்டு வீட்டுல இருக்கிற சிவபெருமானுடைய திருவுருவச் சிலையோ லிங்க திருமேனியோ அங்க திருவாசகம் சொல்லுங்க. இல்ல வேற ஒரு பாடல் ஏதாவது தெரியுமா சொல்லுங்க, சிவபுராணம் சொல்லுங்க.
நீத்தல் விண்ணப்பம், அச்சோபதிகம், என்னெல்லாம் தெரியுதோ, அன்னை பத்து, ஆசை, என்னெல்லாம் அவருடைய பாடல்கள் உங்களுக்கு தெரியுதோ ஒரு பத்து நிமிடம் சிவபெருமான் முன்பு இருந்து ஒரு சின்ன நைவேத்தியம் பண்ணு விளக்கேற்றி வைத்து திருவாசகத்தை சொல்லுங்கள். மறக்காமல் அன்று உங்கள் உள்ளூர் கோயிலில் நடக்கும் மாணிக்க வாசகருடைய குரு பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். பக்தர்களோடு அப்படியே அவர் இறைவனோடு ஐக்கியமாகும் அந்த அற்புத காட்சியை காண வேண்டும். ஏன் தெரியுமா? அவர் ஒரு அழகான வரி பாடியிருக்கார். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே. எனக்கு பக்தி தெரியாது, உண்மையான அன்பு கிடையாது, ஆனா அழகா விபூதி வச்சுப்பேன், உத்திராட்சம் போட்டுப்பேன், கையில சிவபெருமான் பத்தின பாராயண புத்தகங்கள் வச்சுப்பேன், அடியாருக்கு நடுவுல உட்கார்ந்துப்பேன். சிவபெருமானே அடியார் மாதிரி நடிக்க தெரியும், அப்ப அடியார்களுக்கெல்லாம் கூட்டம் கூட்டமா நீ முக்தி கொடுக்கும் பொழுது எனக்கும் கொடுத்துருன்னு தான் பக்தி செய்து நடிப்பதாக manikkavasagar சொல்லியிருக்காருன்னா என்ன ஒரு தன்னடக்கம். தன்னை பல இடத்தில் நாய் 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 என்று சொல்லிக் கொண்டார். ஏன்? இறைவன் வந்து பெரியவன், நான் ரொம்ப சிறியவன் என்று சொன்ன அவரை தான் இறைவன் அப்படியே தூக்கி வைத்து சைவத்தில் கொண்டாடினார். இன்றும் திருவாசகத்தை கொண்டாடுகின்றோம். மதம் மாற்றம் வந்தவர்கள் கூட திருவாசகத்தின் பால் அன்பு கொண்டு அதன் பக்தியை, அந்த சிவபெருமான் மகிமையை புகழ்ந்திருக்கின்றார்கள். அதனால தயவு செய்து வாழ்க்கையில் திருவாசகம் எல்லார் வீட்லயுமே வச்சுக்கோங்க. அது படிக்கிறீங்களோ இல்லையோ, உங்க குழந்தைங்க கண்ணுல படுற மாதிரி வச்சுக்கோங்க. அத்தனை புண்ணியம், படித்தால் அதை விட புண்ணியம். அதனால் வர இருக்கும் ஆனி மகம் நம்முடைய மணிவாசகருடைய குரு பூஜை என்று மறவாமல் அவரை தொழுது நாமும் திருவாசகத்தை பாடி இகத்திலும் நல்லதொரு வரங்களை பெற்று பர சுகத்தையும் இறைவனுடைய திருவடிக்கீழ் அனுபவிக்கலாம். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.